இந்த மாதிரி டப்பாவில் கவர் போட்டு நீங்கள் இந்த மிளகாவை மேலே இருக்க காம்பை கிள்ளி இது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் ஸ்டோர் ஆகி இருக்கும். அது மட்டும் இல்லை, இது நான் 2 வீக்ஸ் ஆச்சு, 2.5 வீக்ஸ் ஆயிருக்கும். உங்கள்கிட்ட ஜாஸ்தி தயிர் இருக்குது, நிறையவே இருக்குது, அது எப்படி சேவ் பண்ணணும் தெரியலன்ற பட்சத்தில் தயிர் நிறைய இருந்தால் நீங்கள் ஒரு துண்டு கோகனட் போட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இந்த கவர் பார்த்திங்கன்னா பேக் கிளிப். இதை வந்து நான் டிமார்ட்டில் வாங்கினேன். இதெல்லாம் வந்து நம்ம பால் பேக்கெட், அப்புறம் டீ, காஃபி, எதனா சின்ன சின்ன பேக்கெட்ஸ் வாங்கிட்டு வந்தால் அதை க்ளோஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பேர் நன்னாரி பவுடர். நான் வந்து வேர்லேருந்து பவுடர் ஆக்கியிருக்கேன். அண்ட் then இது வந்து சப்ஜா சீட். இதுக்கு ஃபெலூடா ஜூஸ்க்கு, அப்புறம் ஹீட்டான பாடிக்கு வந்து இது குடித்தா கோல்டாக சுடு தண்ணின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் இது யூஸ் பண்ணுவேன் எனக்கு ரொம்ப ஹீட் ஆகிட்டா. இது வந்து ஒரு half an hour 1 hour ஊற வச்சா போதும். இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்டு நல்லா தண்ணி ஆற்றி கெட்டியாக கொஞ்சம் வந்துட்ட பிறகு கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணி குடித்தா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இது வந்து வெள்ளி தான். இதை வந்து நம்ம பவுடர் போட்டு நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் திருநீர் போட்டு நல்லா கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துட்டோம்னா பளபளன்னு இருக்கும். இது விளக்கு தான். நான் எதுக்கு யூஸ் பண்ணுவேன்னா, அடிக்கடிக்கு நான் அந்த ஊதுவத்தி ஸ்டாண்ட் எங்கே வைப்பேன்னு மறந்துடுவேன். அப்படி இல்லாத பட்சத்தில் நான் சாம்பிராணி எப்போவுமே வைப்பேன். அது வைக்க சொல்ல எங்கே இருக்குன்னு தெரியலன்ற பட்சத்தில் இந்த அகல் விளக்கை நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ எங்கே ஸ்ப்ரெட்டும் ஆகாது, இன்சைடும் இருக்கும், ரொம்ப நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.